பெரும்பாலும் நமக்குள்ள பிரச்சனைகள் நிறைய இருக்கு அப்படின்னு ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, அந்த கற்பனைகளிலிருந்து வெளிவருவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். பிரச்சனை இல்லாத மனிதன் இல்லை, அது உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு நாளைக்கு நம்ம பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே அது பெரிய விஷயம் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியும். அதோடையே சேர்ந்து பழகிட்டோம். இருந்தாலும் சில விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப அடிப்படையான தேவை. ஏன்னா சுவர் இருந்தால் தான் சித்திரம் அறிய முடியும் அப்படிங்கிற அந்த பழமொழிக்கு ஏற்ப உடல் ரொம்ப முக்கியம். எப்பன்னா அந்த ஆத்ம ஞானம் பெறும் வரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உடலானது ரொம்ப முக்கியம். அது ஒத்துழைக்கலைன்னா நம்மளால அந்த ஆத்ம ஞானத்தை அடைய முடியாது. அப்ப ஒரு சில விஷயங்கள் மீது நம்ம ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கும் போது நீங்க நினைக்கக்கூடிய அந்த துன்பங்கள், வேதனைகள் இதெல்லாம் இல்லாம நம்ம அந்த ஞானத்தை நோக்கிய பயணத்தில் வந்து எந்த தடையில்லாம இருக்கும். நல்லா கேட்டுக்குங்க, நம்ம இப்ப சொல்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒண்ணு, நம்ம மூச்சை கவனிக்க வேண்டும். அது முறையா வந்துட்டு குருமார்கள்ட்ட போனோம் அப்படின்னா அதை எப்படி கவனிக்கிறது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அது வரலும் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அது வரலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம சுவாசம் எந்த நாசி வழியா உள்ள போகுது, எந்த அளவுக்கு உள்ள போகுது அப்படிங்கிறத உங்களால கணிக்க முடிஞ்சதுன்னா கணிச்சு அது எப்படி வெளியாகுது அப்படிங்கிறத மட்டும் கவனிச்சுக்கிட்டு இருங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். நல்லா ஆழமா மூச்சு விடணும், ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, உங்களுக்கு அந்த தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இரவு நேரங்கள்ல அளவுக்கு அதிகமான தூக்கமும் கூடாது. அதுக்காக நான் வந்துட்டு ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் தூக்குறேன் ஆரோக்கியமா அப்படின்னா அதுவுமே தவறான விஷயம்தான். நம்ம உடலுக்கு தெரியும் இந்த அளவுக்கு தூக்கம் வந்துட்டு அவசியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு 6 மணி நேரத்துல இருந்து 8 மணி நேரம் அப்படிங்கிறது. தூங்கி எழுந்த பின்பு வந்து நம்மை நாமே கேள்வி கேட்கணும், இந்த தூக்கத்தில் நீ திருப்தி அடைந்தாயா அப்படின்ட்டு. திருப்தி அப்படின்னா போதுமான அளவு இருந்ததா? ஏன்னா உடல் வந்துட்டு உனக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கும் அப்ப பாத்தீங்க அப்படின்னா. அப்படி இருந்ததுன்னா பல பிரச்சனைகள் தீர்ந்து விடுகிறது. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க சாப்பிடுற சாப்பாடு. ஒரு சில உணவுகளை சாப்பிடும் போது வந்து நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். இப்ப நீங்க டீ குடிச்சா எப்படி ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்களோ அதே மாதிரி வந்துட்டு ஒரு சில உணவுகளை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணுவோம். அந்த உணவு வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்க உடலுக்கு வந்துட்டு அது ஏற்ற உணவு, அதை வந்துட்டு ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதே போல ஒரு சில உணவுகளை வலுக்கட்டாயமா சாப்பிடுவோம். அதை சாப்பிட்டதுமே உடல் வந்துட்டு ரொம்ப டயர்டாயிடும். அப்ப அந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ள தேவையில்லை, நம்ம உடலுக்கு அது வந்து தேவையில்லை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பஞ்சபூத சேர்க்கை வந்துட்டு ஒவ்வொரு உடம்புலையும் வந்து மாறுபடுகிறது. அதற்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுக்கும் சில உணவுகளின் மீது நாட்டம் இருக்கிறது. பின்னாடி போக போக புரிஞ்சுப்போம் நம்மளே. அப்ப உணவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம உடலுக்கு எந்த உணவு வந்துட்டு அதிக சக்தியை கொடுக்கின்றதோ அல்லது நமக்கு எது அதிகமாக பிடிக்கின்றதோ சத்துமிக்க உணவுகளை, இயற்கை சார்ந்த உணவுகளை அப்படியே எடுத்துக்கொள்றது ரொம்ப முக்கியம். சில காய்கறிகள்லாம் பச்சையாவே சாப்பிடணும் அப்படிம்பாங்க, அதோட எனர்ஜி அப்படியே நமக்கு கிடைக்கும். சில இதை வந்து அரை வேக்காட்டில் சாப்பிடணும் அப்படிம்பாங்க. சில விஷயங்களை வந்துட்டு நல்லா வேக வச்சு தான் சாப்பிடணும் சில காய்கறிகளை அப்படிம்பாங்க. அப்ப அதெல்லாம் அந்த முறையில தான் நம்ம சாப்பிடணும். சீசனல் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம இருக்கக்கூடிய இந்த இடங்கள்ல விளையக்கூடிய பொருட்கள், விளையக்கூடிய கனி வகைகள். இந்த சீசன்ல கொய்யாப்பழம் அதிகமாக கிடைக்குதா? கொய்யாப்பழத்தை அதிகமாக நம்ம எடுத்துக்கணும். இயற்கைக்கு தெரியும் நம்ம எந்த நேரத்துல என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறது. அதனாலதான் அந்தந்த சீசன்ல அந்தந்த பழங்களும் காய்களும் காய்க்கின்றன. அதை விட்டுட்டு கொய்யாப்பழம் நிறைய காய்க்கிறப்ப மாம்பழத்தை தேடி போய் சாப்பிட்றதுல அர்த்தமே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு பிடித்திருந்தாலும் அந்த இடத்துல வந்துட்டு இல்லாத ஒன்றை வலுக்கட்டாயமா உடலுக்குள்ள தள்ளக்கூடாது. அந்த சீசன்ல கிடைக்கிற உணவுகளை நம்ம உடம்புக்கு சேர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இயற்கை சார்ந்து நம்மளோட வாழ்க்கை இருக்கும்போது கண்டிப்பா நல்லா இருக்கும். அதே போல நான்காவது ஒரு பெரிய விஷயம், ஆத்ம ஞானத்திற்கு இது ரொம்ப அடிப்படை. உங்க குடும்பத்தோட ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் செலவழிக்கிறீங்க, மனசு விட்டு பேசுறீங்க. ஏன்னா மனதில் பாரம் ஏற ஏற உங்களால எந்த இடத்துலையும் கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியாது. அந்த பாரங்கள், நம்ம ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறது, அந்த குழப்பம் மட்டுமே நம்ம மனசுல எஞ்சி நிற்கும். அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு குழப்ப நிலையில இருந்துகிட்டு இருப்போம். அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறப்ப தான் நம்ம எங்க போயிடணும் அப்படின்னா மனசு விட்டு பேசுறது. ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரமாவது நம்ம வீட்டில் வந்துட்டு பேசி இருக்கோமா அப்படிங்கிற அந்த கேள்வியை நமக்குள்ள கேட்கறது அப்படிங்கிறது ரொம்பவே யதார்த்தமான ரொம்ப முக்கியமான விஷயம். இதெல்லாம் நம்ம கேள்விகளா கேட்கும் போது இதற்கான விடைகள் நமக்கு கிடைக்கும். மூச்சு நம்ம கவனிக்கிறோமா, நல்லா தூங்குறோமா, ஆரோக்கியமானதை சாப்பிட்றோமா, அடுத்து நம்ம வீட்டில் பேசுறோமா அப்படிங்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப முக்கியம். அதோடு சேர்ந்து ஒரு 3 கடமைகள் நமக்குன்னு இருக்கு. இந்த 3 கடமைகளை செய்து வந்தோம் அப்படின்னா மற்ற எந்த பிரச்சனையும் நம்ம வாழ்க்கையில தலையிடாது. ஒன்று, எப்பவுமே இறைநாமத்தை சொல்லி கொண்டிருத்தல். அது எந்த இறைநாமமாக இருக்கட்டும், அதை பத்தியெல்லாம் நம்மளுக்கு கவலை இல்லை. ஏன்னா இறைநாமம் அப்படிங்கிறதே ஒரு ஃப்ரீக்குவன்சியை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை. உங்க உடலுக்குள்ள வந்து அந்த ஃப்ரீக்குவன்சியை, நல்ல ஃப்ரீக்குவன்சியை கிரியேட் பண்ணும். ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லும் போது பஞ்சபூத சேர்க்கையோட அந்த ஃப்ரீக்குவன்சி வருது. ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லும் போது அதற்கான ஃப்ரீக்குவன்சி வருது. ஓம் சக்தி அப்படின்னு நம்ம சொல்றோம், அதுவும் ஒரு ஃப்ரீக்குவன்சி. அப்போ உங்க உடல் வந்து நல்ல அதிர்வுகளை உள்ளிழுக்கும். அது நம்ம எந்த மந்திரமா இருக்கட்டும், எனக்கு பிடிக்குது அப்படின்னா அந்த மந்திரம் எனக்கு உகந்தது, அவ்வளவுதான் நம்ம சொல்றது. இந்த இடத்துல நம்ம எந்த மந்திரத்தை வேணாலும் சொல்லிக் கொள்ளலாம். ஆனா தினமும் இறைவனை நினைத்து அந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். இன்னொன்னு, அடியார்களுக்கு உதவுதல் அல்லது இயலாதவர்களுக்கு உதவுதல். இப்ப அடியார்கள்னா யாரு? நம்ம பக்தர்களை சொல்லுவோம். அவங்களுக்கு தேவையான பணிவிடைகளை செய்து கொண்டிருத்தல். இல்லையா அவங்க கண்ணு முன்னாடி யாராச்சும் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நம்ம உதவி செய்தல். இது வந்து அடிப்படையான சில கடமைகள். இதை வந்து நம்ம செய்யறது ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் மேல ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அப்படின்னா பார்க்கின்ற எல்லா உயிர்களின் மீதும் அன்பு செலுத்துதல். பார்க்கின்ற எல்லா உயிர்களின் மீதும் அன்பு செலுத்துதல். இதற்கு ஈடாக வேறு எதையும் சொல்ல முடியாது. ஆத்ம ஞானம் அடைய வேண்டும் என்றால் இந்த அன்பு அப்படிங்கிறது உங்களுக்குள்ள வந்து, இந்த அன்பு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். அதை பற்றி புரிந்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இறைவனிடம் இருக்கின்ற அன்பை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது.
அப்ப நம்ம இப்ப சொன்ன எல்லா விஷயங்கள், அது ஒரு 4-5 கேள்விகள், அதோட சேர்ந்து ஒரு 3 கடமைகளை நம்ம சரியா செயலாற்றி வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பெரியதா எந்த துன்பம் வராது, அல்லது நாம் நினைக்கின்ற அந்த கவலை கவலையாக இருக்காது. அதெல்லாம் மாயை அப்படின்னு புரிஞ்சிடும். ஏன்னா இப்ப நம்ம சொன்னதுலயே நம்ம மனம் போயிடுச்சுன்னா எதையும் நம்ம பெருசா எடுத்துக்க மாட்டோம். அவ்வளவுதான் சொல்ல வர்றது. வாழ்க்கையோட யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நண்பர்கள். கர்ம வினையை தீர்த்து கொள்வதற்கு அப்படின்னு பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னா, பெரும்பாலும் பரிகாரங்கள் அப்படிங்கிறது தற்காலிக நிம்மதியை தரக்கூடியது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, நம்ம கர்மாவை நம்ம முழுமையா அனுபவித்தாதான் அந்த கர்மத்திலிருந்து விடுபட முடியும். அப்பதான் அடுத்த பிறவி அப்படிங்கிறது பெரும்பாலும் இருக்காது. இதை நல்லா தெரிந்த பெரியவர்கள் நமக்கு அறிவுரையாவே கூறுவாங்க. என்ன கஷ்டம் வந்தாலும் மனம் தளராமல் ஏற்றுக்கொண்டோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா நமக்கான பிரச்சனைகள் வந்துட்டு குறைய ஆரம்பிக்கும். இந்த வினையின் வீரியம் குறையும் போது கண்டிப்பா அதுல இருந்து நம்ம எளிதில் வெளியே வந்துடலாம். ஆனா அதுக்கு பதிலாக அதை என்னால தாங்கிக்க முடியலன்னு பரிகாரம் செய்யும் போது கண்டிப்பா நிவர்த்தி கிடைத்துவிடும். ஆனா அதை நம்ம அனுபவிக்கிறதுக்கு இன்னொரு பிறவி அப்படிங்கிறது போக வேண்டும். சரி, எது எப்படி இருந்தாலும் இப்போதைக்கு தாங்க முடியாத பிரச்சனைகள் என்னால முடியல அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம் அப்படிங்கும் போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க நண்பர்களே, கோவிலுக்கு போங்க, கண்டிப்பா உங்க பிரச்சனைகள் தீரும். எப்படின்னா, நம்ம முந்தைய காலத்திலலாம் தெரியாமையெல்லாம் கோவில் குளத்தை வெட்டி வைக்கல. இன்னைக்கு அந்த குளத்தை வந்து பராமரிக்காமையே விட்டுட்டதுனாலதான் நம்மளோட கஷ்டங்கள் அதிகமாகுதோ என்னமோ தெரியல. கோவில் குளங்கள்ல மீன்கள் வளர்த்தார்கள். அந்த மீனுக்கு வந்துட்டு பொறி கொண்டு போய் வந்து உணவா போடுவாங்க. அந்த மீன் அந்த பொரியை எடுக்குது அப்படிங்கும் போது உங்க கஷ்டங்கள் குறையும் அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நம்ம கர்ம வினையானது குறையும் அப்படின்ட்டு குறிப்பிடுறாங்க. எப்ப? மீனுக்கு உணவிடும் போது. இப்ப கோவில் குளங்கள்ல இருக்கு மீன் இருக்கு அப்படிங்கும் போது கண்டிப்பா நம்ம பொறி கொண்டு போய் அங்க போடலாம் அதற்கு உணவாக. இல்லையா ஆற்று பகுதிகள்லயோ குளத்திலேயோ, சாதாரணமா நம்ம ஊருக்கு பக்கத்துல இருக்க குளத்திலேயோ மீன் இருக்குன்னா அதுக்கு உணவா வந்துட்டு பொரிய போடும்போது கண்டிப்பா நமது வினையானது சற்று குறைய ஆரம்பிக்கும், உங்களது கவலையானது குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சரி, இது தவிர வேற எதுவும் பண்ண முடியுமா அப்படின்னா கட்டாயமா பண்ண முடியும். நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதுல அடுத்ததா நம்ம பார்த்தோம் அப்படின்னா உங்க குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செய்யணும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, குலதெய்வ வழிபாட்டை விடாமல் செய்யணும். முடிஞ்சது அப்படின்னா உங்க குலதெய்வத்துக்குன்னு ஒரு சிறப்பான நாள் இருக்கும். இப்ப அம்பிகையா இருக்காங்க அப்படின்னா பௌர்ணமியிலையும், அல்லது வந்துட்டு ஆண் தெய்வமாக இருக்கிறார்கள் அப்படின்னா அந்த சிறப்பான நாட்கள் என்று அந்த கோவிலுக்கு இருக்கும். அந்த நாட்களில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மாவிளக்கு, தேங்காய் பழமெல்லாம் கொண்டு போய் பண்றோம் அப்படிங்கும் போது அதோட மாவிளக்கு கொண்டு போய் அங்க படையலிட்டு இறைவனிடம் வழிபடும் போது கட்டாயமா நம்ம பிரச்சனை தீரும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. தினமும் வீட்டுல விளக்கேற்றணும். சில பேர் வீட்டுல விளக்கேற்றும் போது உள்ள கல்கண்டை போடுங்க, இன்னும் நிறைய சொல்லுவாங்க, கிராம்பு போடுங்க, அதெல்லாம் போட்டால் செல்வ வளம் பெருகும். நம்ம அந்த இடத்துக்கே நான் வரல. நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஒரு மனுஷனோட மனதில் அமைதி வந்துருச்சு அப்படின்னா அதை விட வேற சந்தோஷம் எதுவுமே இருக்காது. இப்போ எனக்கு பணம் வேணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நம்மளுக்கு பணம் வந்துடும், அதுக்கப்புறம் மனசுல கவலையும் சேர்ந்து வந்துடும், அதை காப்பாற்றணுமே அப்படின்னு. எது முக்கியம்னு பார்த்தா மனதில் கவலை இல்லாமல் இருப்பது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதனால தான் சொல்கிறோம், தினமும் வீட்டில் விளக்கேற்றுங்க போதும். அதுக்கப்புறமா அதுக்குள்ளே நம்ம என்ன போடலாம் அப்படிங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல தினமும் விளக்கு ஏற்றுங்கள். அதில் வந்துட்டு நீங்கள் எந்த விளக்கு வேணாலும் ஏற்றலாம், நல்லா தெரிஞ்சுக்குங்க. வெள்ளியாக இருக்கலாம், பித்தளையாக இருக்கலாம். அகல் விளக்கு, மண் விளக்கு ரொம்பவே சிறப்பானது. பஞ்சபூதங்களின் சேர்க்கை அந்த விளக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுலேயும் நீங்கள் விளக்கு ஏற்றலாம், தவறு கிடையாது. அப்படி ஏற்றும் போது தினமும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் விளக்கேற்றுறீங்க அப்படிங்கும் போது கட்டாயமாக ஒரு நேர்மறை ஆற்றலானது அங்கு குடிகொண்டிருக்கும். அந்த வீட்டில் மனசு எல்லாமே அப்படி லேசாக இருக்கும். அந்த நேரத்தில் தீபம் ஏற்றி அதை கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தாலே நம்ம மனக்கவலை எல்லாமே போயிடும். அதே போல பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு அமைதியாக ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. என்ன உங்களுக்கு பெரிய கவலை இருந்த போது அந்த 10 நிமிஷம் முடிஞ்சு எந்திரிக்கும் போது பாருங்க, அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சி அடைந்தவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். அப்ப இந்த கவலை அப்படிங்கிறதும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பெரிய மாயை, அது நம்ம கிட்ட இல்லை. சொல்லப்போனால் அது இருக்கிறதா நம்ம நினைச்சுக்கிட்டு ரொம்ப வந்து ஒரு குழப்பத்தில் இருக்கும். இன்னொன்று, கவலை இல்லாத மனிதர்களை உங்களால் காமிக்க முடியுமா? இன்னைக்கு உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் செய்கிற பரிகாரத்தின் மூலமாக கவலை போயிடுது, அடுத்த நாள் இருக்காது அப்படின்னு சொல்ல முடியுமா? கிடையாது. நம்மளா தேடிக்கிறோம் அடுத்த கவலையை. அப்போ நல்லா தெரிஞ்சுக்குங்க, கவலையை தீர்ப்பதற்கு பரிகாரம் இருக்கு. மீனுக்கு உணவிடுங்கள், அதே போல காகத்திற்கு உணவிடலாம். வாயில்லா ஜீவராசிகள் எதுவாயினும் சரி அதற்கு உணவிடலாம். முடிஞ்ச அன்னதானம் பண்ணுங்க. அப்படி இல்லையா நம்ம சொன்ன மாதிரி வந்து குலதெய்வத்திற்கு மாவிளக்கு போடுங்கள். இல்லைன்னா சனிக்கிழமை அன்னைக்கு குலதெய்வ கோயிலில் வந்துட்டு 11 விளக்கு போட்டு வேண்டிக்குங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் நீங்கள் எதை பண்ணினாலும் வந்துட்டு மனதிற்கு ஒரு அமைதி கிடைக்கும். நீங்கள் கொண்டுள்ள அந்த கவலையிலிருந்து சற்றே விடுபட முடியும் நண்பர்களே. அதை விட முக்கியம், பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு மூச்சு பயிற்சியோ தியானமோ செய்யும் போது கண்டிப்பாக நேர்மறை ஆற்றல்கள் உங்கள் உடல் முழுவதும் குடிக்கொள்ளும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க கவலை எல்லாமே தீர்ந்து போயிடும். இதில் மாற்று கருத்தே இல்லை. நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், கட்டாயமாக இதெல்லாம் உண்மையான வார்த்தைகள்.